முத முதல்ல சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸ்ல இருப்பார். ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமாக பண்ணுவார். நாங்களாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணால் ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவார். அப்போ பார்த்து பயமாக இருக்கும், ஐயோ இந்த சினிமாக்குள்ளே தான் நம்ம வரப்போகிறோமான்னு. கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிகிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயாக வாங்கி கொடுப்பாரு, காசு கொடுக்க மாட்டார். நான் நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டார். ஏய் சும்மா இருடா, சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு. ஸோ அப்படி தான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன்னு. அதுலேருந்து அவர் நான் நான் அண்ணான்னு கூப்பிட்டு அடி வாங்குவேன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பித்தோம். பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். I think every film அது சக்ஸஸ் ஃபெயிலியருங்கிறத தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு I always call and talk to him. காஸ்டியூம்லேருந்து ஒரு ஒரு சீன்லேருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஸோ அப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. But I was very very happy. Ponniyin Selvan பண்ணும்போது அஹ், ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன், அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் போய் தாய்லாந்தில் உட்காந்துருக்கும் போது அழகாக இளவரசனாக.